Dear students and parents, welcome to Surya NEET Academy, Salem. NEET ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன்ல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத சிறப்பு இடஒதுக்கீட்டுல மொத்தமுள்ள எம்பிபிஎஸ் இடங்களில் இருபத்தி ஆறு சதவீதம் இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம் சேர்ந்த மாணவர்கள் எடுத்துள்ளனர். அதே மாதிரி மொத்தமுள்ள பிடிஎஸ் இடங்களில் இருபத்தி ஒரு சதவீதம் இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம் சேர்ந்த மாணவர்கள் எடுத்துள்ளனர். மொத்தமாக உள்ள நூத்தி பதினெட்டு பிடிஎஸ் இடங்களில் இருபத்தி அஞ்சு மாணவர்கள் நம்ம சேலம் சூர்யா நீட் அகாடமியிலிருந்து பிடிஎஸ் இடங்களை எடுத்துள்ளனர். வாங்க, அந்த இருபத்தஞ்சு கேண்டிடேட்டும் எந்தெந்த காலேஜ் எடுத்திருக்காங்கன்றதை டீட்டெயில்டா பார்க்கலாம். சோ தானியவள்ளி, வினோதினி இந்த ரெண்டு கேண்டிடேட்டும் Tamil Nadu Government Dental College Chennai seat எடுத்திருக்காங்க. தென் கடலூர்ல திவ்யஸ்ரீ, கார்த்திக் இவங்க ரெண்டு பேருக்கும் கடலூர் Dental College seat allot பண்ணிருக்காங்க. தென் சிவானந்தன் பெஸ்ட் Dental College மதுரையில சீட் எடுத்திருக்காரு. தென் கேசவன் அண்ட் வைகாவதி ஜேகேகேஎன் Dental College குமாரபாளையம்ல சீட் எடுத்திருக்காங்க. தென் கனிஷ்கா கேஎஸ்ஆர் திருச்செங்கோடு காலேஜ்ல சீட் எடுத்திருக்காங்க. Vignesh Sri Mookambika Institute of Dental Science கன்னியாகுமரியில சீட் எடுத்திருக்காங்க. தென் பிரியதர்ஷினி ஸ்ரீ ராமகிருஷ்ணா Dental College கோயம்புத்தூர்ல சீட் அலாட் பண்ணிருக்காங்க. தென் மாதா டென்டல் காலேஜ்ல பிரகதீஷ், திருவரன் இவங்க ரெண்டு பேருக்கும் சீட் அலாட் பண்ணிருக்காங்க. அமிர்தா சிஎஸ்ஐ காலேஜ் ஆஃப் டென்டல் சயின்ஸ்ல மதுரையில சீட் எடுத்திருக்காங்க. கலைச்செல்வி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, தென் குரு சுசீந்திரன் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா Dental College Chennai. தென் காயத்ரியும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா Dental College Chennai. ஸோ இந்த மூணு கேண்டிடேட்டும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா Dental College சென்னையில சீட் எடுத்திருக்காங்க. தென் ரம்யா தாகூர் டென்டல் காலேஜ்லயும் ராசாத்தி தாகூர் டென்டல் காலேஜிலும் சீட் எடுத்திருக்காங்க. கற்பக விநாயகா டென்டல் காலேஜ்ல சங்கீதா, ஸ்ரீந்தர் இவங்க ரெண்டு பேரும் கற்பக விநாயகா டென்டல் காலேஜ்ல சீட் அலாட் பண்ணிருக்காங்க. தென் சண்முக பிரியா பிரியதர்ஷினி Dental College திருவள்ளூர்ல சீட் அலாட் பண்ணிருக்காங்க. சுமித்ரா அசன் மெமோரியல் டென்டல் காலேஜ்ல செங்கல்பட்டுல சீட் எடுத்திருக்காங்க. தீபிகா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் Dental College பெரம்பலூர்ல சீட் எடுத்திருக்காங்க. தென் நந்தா டென்டல் காலேஜ்ல அனந்திகா, மணிகண்டன் இவங்க ரெண்டு பேரும் நந்தா டென்டல் காலேஜ்ல சீட் எடுத்திருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமாக நூத்தி பதினெட்டு பிடிஎஸ் இடங்களில் இருபத்தி அஞ்சு பிடிஎஸ் இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம் சேர்ந்த மாணவர்கள் எடுத்துள்ளனர். ஏற்கனவே சொன்னது மாதிரி எம்பிபிஎஸ் இல் ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஆறு சதவீதம் இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம் சேர்ந்த மாணவர்கள் எடுத்துள்ளனர். இந்த எம்பிபிஎஸ் இடங்கள்ல எந்தெந்த கேண்டிடேட்ஸ் எந்தெந்த காலேஜ் எடுத்தாங்கன்றத செப்பரேட்டான நம்ம வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிருக்கு. அந்த செப்பரேட்டான வீடியோவோட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா ரெண்டு கேண்டிடேட்ஸ் M B B S seat எக்ஸ்ட்ராவா சூஸ் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு கேண்டிடேட்ஸ் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆகாஷ் எந்த காலேஜ் சூஸ் பண்ணிருக்கா அப்படின்னா தஞ்சாவூர் Medical College. Then Jeevitha Government Villupuram Medical College, Villupuram. So இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸோட நம்ம ஆட் பண்ணி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக உள்ள நானூத்தி தொண்ணூத்தி நாலு எம்பிபிஎஸ் இடங்களில் நூத்தி முப்பது இடங்கள் சூர்யா நீட் அகாடமி சேலமை சேர்ந்த மாணவர்கள். ஒட்டுமொத்தமாக உள்ள ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் ஒட்டுமொத்தமாக உள்ள நூத்தி பதினெட்டு பிடிஎஸ் இடங்களில் இருபத்தி அஞ்சு இடங்கள் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலமை சேர்ந்த மாணவர்கள். சோ பிடிஎஸ் இருபத்தி ஒரு சதவீதமும் எம்பிபிஎஸ் இருபத்தி ஆறு சதவீதமும் இந்த அளவு சதவீத அடிப்படையிலான மாணவர்களை மருத்துவராக்கிய ஒரே பயிற்சி நிறுவனம் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம். சோ இந்த இருபத்தி ஆறு சதவீதம் பிளஸ் இருபத்தி ஒரு சதவீதம் மாணவர்கள் நேற்றைய மாணவர்கள், இன்றைய மருத்துவர்கள். அவங்க நேற்று நம்மள மாதிரி ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட், ஒரு ஆவரேஜான கேண்டிடேட்டா இருந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிச்சு எங்க டீமும் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு அவங்க இன்னைக்கு கன்வெர்ட் ஆயிருக்காங்க. ஸோ நேற்றைய மாணவர்கள் இன்றைய மருத்துவர்களான தருணம் தான் அந்த இருபத்தி ஆறு சதவீதமும் இருபத்தி ஒரு சதவீதமும். நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம்ல நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான repeater classes for both boys and girls classes போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரிப்பீட்டர் கிளாஸஸ்ல நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை மட்டும் நம்ம தனியா கேர் பண்ணி படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுக்கும் இண்டிவிஜுவல் கேர் எடுத்து அவங்களை மருத்துவர்களாக மாற்றுவதுதான் நம்ம சூர்யா நீட் அகாடமியோட அல்டிமேட் எய்ம். இந்த repeater classes Tamil and English medium ரெண்டு கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. எங்கெங்க போயிட்டு இருக்குன்றத வாங்க பார்ப்போம். So classes, residential classes. So for girls hostels or girls residential classes, S R V Girls Higher Secondary School, Rasipuram. For boys residential classes, Vidya Niketan Intel Public School, Rasipuram. For day scholars, Surya NEET Academy campus, S N A campus, opposite to New Bus Stand, Salem. Girls residential classes, S R V Girls Higher Secondary School, Rasipuram. Boys residential classes, Vidya Niketan Intel Public School, Rasipuram. Day scholars, S N A campus, opposite to New Bus Stand, Salem. So NEET ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரிப்பீட்டர் கிளாஸஸ் Admissions டீடைல்ஸ் பத்தி தெரிஞ்சிக்க nine zero two five two zero eight four zero three, nine three six three double one double seven three zero. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏழு புள்ளி அஞ்சு சதவீத சிறப்பு இடஒதுக்கீட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் எம்பிபிஎஸ்ல இருபத்தி ஆறு சதவீதமும் பிடிஎஸ்ல இருபத்தி ஒரு சதவீதமும் மாணவர்களை மருத்துவர்களாக்கிய நிறுவனம் நம்ம சூர்யா நீட் அகாடமி சேலம். தமிழ்நாட்டிலேயே இந்த அளவு, இந்த சதவீத அடிப்படையில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத மாணவர்களை மருத்துவர்களாக்கி உள்ளோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அகாடமியோட மெயின் மோட்டிவ் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை மட்டும் படிக்க வச்சு மருத்துவ கனவை நனவாக்குறது மட்டும் இல்லாம ஒரு சராசரி ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுக்கும் இண்டிவிஜுவல் கேர் கொடுத்து அவங்கள மருத்துவர்கள் ஆக்கி ஆசைப்படுவதுதான் நம்ம சூர்யா நீட் அகாடமியோட அல்டிமேட் எய்ம். Thank you.